மாணவர்களே வணக்கம்ப்பா. பத்தாம் வகுப்பு உறவுகளும் சார்புகளும் பயிற்சி ஒன்று புள்ளி இரண்டில் மூன்றாவது சம் பார்ப்போம்ப்பா. ஆர் என்ற ஒரு உறவு கணம் bracket x comma y such that y is equal to x plus மூன்று கமா எக்ஸ் பிலாங்ஸ் டு கணம் ஜீரோ ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து என கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் மதிப்பகத்தையும் வீச்சகத்தையும் கண்டறிக. இங்கே நமக்கு ஆர் என்ற உறவு எப்படிமா கொடுத்துருக்காங்க? X comma into y into ஒரு உறவாக நாம் இப்படி எழுதுவோம். ஆனால் இங்கே இருக்கிற கண்டிஷன் என்ன இருக்குன்னா, எக்ஸுங்கிறது நமக்கு ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து இங்கே அப்படி தான் வரப்போகுது. ஆனால் ஒய்ங்கிறது எப்படி எழுத போகிறோன்னா எக்ஸ் ப்ளஸ் மூன்று, y equal to x plus மூன்றுன்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் எக்ஸுக்கு என்ன நம்பர் இங்கே பிரதிடுறீங்களோ அதை மூன்றால் கூட்டி எழுதணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியாப்பா? இப்போ நம்ம எழுதுவோம். எக்ஸுங்கிறது zero, x is equal to ஜீரோனா Y is equal to ஒய்ங்கிறது இங்கே என்னது? எக்ஸ் ப்ளஸ் மூன்று. அப்போ நான் எக்ஸுக்கு ஜீரோ போட்டேன்னா ஜீரோ ப்ளஸ் மூன்று is equal to மூன்று. அடுத்து எக்ஸ் is equal to ஒன்று, ஒய் is equal to ஒன்று ப்ளஸ் மூன்று ஈக்குவல் டு நான்கு. அடுத்து நம்ம எக்ஸுக்கு இரண்டு போடுவோம். ஒய் is equal to இரண்டு ப்ளஸ் மூன்று is equal to இரண்டையும் மூன்றையும் கூட்டி என்னென்ன வருது? ஐந்து. இதே போல் நமக்கு எது வரைக்கும் போகணும்? ஐந்து வரைக்கும் நம்ம எழுத போகிறோம். சரியா? அப்போ நான் எக்ஸ் is equal to மூன்று, எக்ஸ் is equal to நான்கு, எக்ஸ் is equal to ஐந்து கண்டுபிடிப்போமா? அப்புறம் ஒய் is equal to மூன்று ப்ளஸ் மூன்று ஈக்குவல் டு ஆறு, ஒய் is equal to நான்கு ப்ளஸ் மூன்று is equal to ஏழு, ஒய் is equal to ஐந்து ப்ளஸ் மூன்று ஈக்குவல் டு எட்டு. இப்போ ஆறுங்கிற உறவை நாம் எழுதுவோம். ஆர் is equal to கணம் ப்ராக்கெட் எப்படி எழுதுவோம்னா எக்ஸ் கமா ஒய்ன்னு எழுதுவோம். அப்படியா? இப்போ எக்ஸுக்கு என்ன போட்டோம்? ஜீரோ. ஜீரோ போட்டால் ஆன்சர் என்ன வந்துச்சு? மூன்று. ஒய் எக்ஸுக்கு ஜீரோனா ஒய் நமக்கு மூன்று. அதே போல் எக்ஸுக்கு ஒன்று போட்டோன்னா நமக்கு நான்கு. ரெண்டு போட்ட இடத்துல என்ன கிடச்சிச்சு? எக்ஸ் ரெண்டாக இருந்துச்சுன்னா ஐந்து. அடுத்து எக்ஸுக்கு மூன்று போட்டால் ஆறு, நான்கு இருந்தால் ஏழு. இதை விட மூன்று கூட்டி கூட்டி எழுதிருக்கோம். சரியா? ஐந்து இருந்துச்சுன்னா எட்டு. சரி, இப்போ இதில் மதிப்பகம் வீச்சகம் கேட்டிருக்காங்க. மதிப்பகம்ங்கிறது ஃபஸ்ட்டு என்னவாக இருக்கும்? முதல்ல இருக்கிறது தான் மதிப்பகம். ஜீரோ ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து, ஒன்று இரண்டு மூ ஜீரோ ஜீரோ ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. சரியாப்பா? இதில் வீச்சகம் அப்படின்னு சொல்லும்போது பின்னாடி இருக்க நம்பர்ஸ். இது ஃபஸ்ட்டு இருக்கிறது மதிப்பகம், பின்னாடி இருக்கிறது வீச்சகம். சரியாப்பா? கணம் ப்ராக்கெட் மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு. ஓகேடாமா? அவங்க கொடுத்த கண்டிஷன்லேருந்து x y equal to x plus மூன்று கொடுத்தாங்க. அதில் நமக்கு எக்ஸ் எது வரைக்கும் கொடுத்துருக்காங்களோ நான்கு வரைக்கும் கொடுத்தா நான்கு வரையோடு நம்ம எக்ஸ் சிக்கு நான்கு போட்டு பிரதிட்டு செய்யணும். எது வரைக்கும் கொடுத்துருக்காங்களோ போட்டு நம்ம ஒய் மதிப்பை கண்டுபிடிச்சி ஒரு உறவை உருவாக்கி அதுலேருந்து மதிப்பகம் வீச்சகம் கண்டுபிடிச்சி எழுதணும். சரியாம்மா? ஓகே, தேங்க்யூப்பா.